ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரையும் உளுந்தும் சேர்த்து முருங்கைக்கீரை கடையல் சேர்த்து எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கூட துவரம் பருப்பு சேர்த்து கடைஞ்சி போட்டிருப்போம். இப்போது வந்து முழு உளுந்தை கருப்பு உளுந்தை எடுத்து எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்தை நான் எடுத்துட்டு அதில் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்து அதுக்கப்புறமா மண் சட்டியில் போட்டு கடைஞ்சி எடுத்துட்டோம்னா தோல் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கணும். கொஞ்சம் லைட்டாக அதிகமாக வறுத்து தீஞ்சினாலும் நல்லா இருக்காது. லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு ஒரு 2 to 3 minutes அளவுக்கு வறுத்தா போதும். அப்போ தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துட்டு தோல் எடுத்த பருப்பை வந்து கழுவி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப குழ குழன்னு வேகாமல் ஓரளவுக்கு மீடியமாக அழுத்தி பார்த்தோம்னா மசிகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா உருவி வச்ச கீரையை போட்டு எப்பவும் போல் 3 to 5 minutes வந்து வேக விட்டு தண்ணி வந்து கொஞ்சம் க்ரீன் கலரில் மாறுற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துட்டு திரும்பவும் மண் சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து நீங்கள் கருப்பு உளுந்து கிடைக்காது, வறுத்து கடைய முடியாதவங்க ஆல்ரெடி முழு உளுந்து எடுத்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வேக வச்சு கீரையை போட்டுட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து முருங்கைக்கீரையில் iron மட்டும் இல்லாமல் calcium அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து போன் வளர்ச்சிக்கு நிறைய calcium தேவைப்படும். ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இந்த மாதிரி எதாவது கொடுக்கறத விட்டுட்டு நம்ம முருங்கைக்கீரையை ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வந்து கடைஞ்சி ஒரு வேளையாவது நம்ம குழந்தைங்களுக்கும் ப்ரெக்னன்சி உமனுக்கும் கொடுத்தோம்னா கால்சியமும் அயனும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி கடைஞ்சி கொடுக்கும்போது உளுந்து கூட சேரும்போது கால்சியமும் நல்லா அப்சார்ப்ஷன் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து குழ குழன்னு சாப்பிடும்போது தான் calcium வந்து உங்களுக்கு நல்லா அப்சார்ப்ஷன் கிடைக்கும். ஸோ அதனால உளுந்துல இருக்க அந்த குழகுழப்பு வந்து பார்த்தீங்கன்னா calcium சத்தை நல்லா இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி வந்து துவரம் பருப்பை விட உளுந்து நீங்கள் போட்டு செய்யும்போது சீக்கிரமாக வந்து கெட்டு போகாமல் ஒன் டே ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்போஸ் துவரம் பருப்பில் போட்டு நீங்கள் கடைஞ்சி வச்சிங்கன்னா ஆஃப் டே வரைக்கும் தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் வந்து ஊசை எடுத்து போயிடும். அதே உளுந்துல கடைஞ்சோம்னா மார்னிங் செஞ்சோம்னா நைட்டு வரைக்குமே கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். அதாவது ப்ரெக்னன்சி டைமில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் கான்ஸ்டிபேஷன் தான் மெயினாக சைடு எஃபெக்டாக இருக்கும் இந்த iron டேப்லெட் எடுக்கிறவங்களுக்கு. பட் அதுவே நீங்கள் நேச்சுரலாக இந்த மாதிரி வந்து கீரை, இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து நிறைய சாப்பிட்டு ஆல்டர்னேட்டிவாக சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமும் வந்து கம்மியாகும், கான்ஸ்டிபேஷனும் கம்மியாகும், பிளட்டோட iron கண்டென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கும்போது வளர்ச்சிக்கு calcium ரொம்ப தேவை. அதனால முருங்கைக்கீரையை சாப்பிடும்போது குழந்தையோட போன் வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ரெக்னன்சி டைமில் இருக்கவங்க இந்த மாதிரி வந்து உளுந்து கூட முருங்கைக்கீரை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. வேர்க்கடலை ஆயிலை ஆட் பண்ணிட்டு காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் உரிச்சு நசுக்கி வச்ச பூண்டை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
முருங்கைக்கீரைக்கு வேர்க்கடலை எண்ணெயில் தாளிக்கும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். நம்ம டேப்லெட்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்காது. அதுவே நேச்சுரலாக நம்ம ஃபுட்டாக இந்த மாதிரி எடுத்துக்கும் போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், சைடு எஃபெக்டும் இருக்காது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி உமனை இந்த மாதிரி நீங்கள் கீரையை அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் உளுந்தும் முருங்கைக்கீரைலாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் ஆகும். நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே வந்து செக்கப் போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 வீக்ஸ் பிஃபோராகவே கீரை நல்லா ட்ரை பண்ணுங்கள் சாப்பிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிளட்டில் ஹீமோகுளோபின் லெவலில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். பூண்டும் மிளகாயும் தாளித்து கொட்டி இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுட்டு ரிமைனிங் இருக்கிற கீரையும் இதை கூட சேர்த்து கடைஞ்சி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு இது கூடவே சேர்த்து கடைஞ்சி வச்சிடலாம். கீரையை வேகும் போது இருந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையே இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சுவையான ulunthu murungai keerai கடையல் தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.